ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ், குழம்புத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள், இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு, இது கூடவே பொட்டுக்கடல ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடல போட்டோம்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதனால் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இன்றைக்கி ஆட்டு ஈரல் பெரட்டல் தான் செய்கிறேன், அதுக்காக இது மாதிரி பண்ணிக்கிறேன். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டாம். பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அது கூட இந்த பேஸ்ட்டையும் போட்டு கழுவி வச்சுருக்க ஈரலையும் போட்டு நல்லா பெரட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மிக்சி கழுவி வச்ச தண்ணியும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியும் ஈரல் வேகிறதுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எடுத்தோடனே மூடி வைக்க வேண்டாம். தேங்காய் போட்டிருக்கிறதுனால பொங்கி வரும். அந்த பொங்கல்லாம் பொங்கி வர்றதெல்லாம் கொஞ்சம் அடங்கினோன்னே நம்ம வந்து மஞ்சத்தூள், உப்பு, புளி போட்டுக்கலாம். எல்லாமே வெந்து நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்றப்ப நம்மளுக்கு எவ்வளவு அளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். ஜீரக ரைஸ் மாதிரி செஞ்சுட்டு இதை அந்த சைடில் கொஞ்சம் திக்காக வச்சு செ சாப்பிட்டோம்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மீதி இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட சாதம் போட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு மீதி இருந்தால் நைட்டுக்கு இட்லி தோசைக்கெலாம் வச்சிரு வச்சுக்கலாம். புளி போடுற தொட்டு நல்லா வதக்குற தொட்டு கெட்டு போகாது. அன்னைக்கு இன் அன்னைக்கு லன்ச்சு இதுதான் எங்களுக்கு. நல்லா பொங்கி அந்த பொங்கி வர்றதெல்லாம் அடங்கினோன்னே மூடி வச்சுட்டு இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லாஸ்ட்டில் எப்போதும் போல் மிளகுத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோமோ அப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அன்னைக்கு வந்து சாதம் வச்சுட்டு வத்தல் வறுத்துட்டு இந்த ஈரல் பெரட்டல் தொக்கு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். பெரட்டல் தான் சொல்லுவோம், ஈரல் குழம்பு கூடயும் சொல்லிக்கலாம். இன்றைக்கி சிம்பிளான சாப்பாடு தான் எங்களுக்கு. ஆனால் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அடிக்கடி இப்படி ஆட்டோட ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வேணும்னா இதுக்கு ரசமும் வச்சுக்கலாம். ரசம் வச்சு இதை தொட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். சாதம் வச்சுட்டேன். சாதமும் ரெடி ஆயிடுச்சு, வந்துருச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடையில் வாங்கின வத்தல் தான் அன்னைக்கு, அதை பொரித்து எடுத்துட்டேன். அந்த குழம்புக்கு வத்தல், ஊறுகாய். அன்னைக்கு சாப்பாடு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.